தாசி மகனே, வேசி புள்ள, இதெல்லாம் நம்ம ஊர்ல எளிதா பேசுற வசவு சொற்கள். இந்த மாதிரி வசவுக்கு உள்ளார நபருக்கு ஆண் பெண்ணுங்கிற வேறுபாடெல்லாம் இருக்கிறதில்ல. ஒரு ஆணை திட்டணும்னாலும் பெண்ணை திட்டணும்னாலும் அவங்க தாய விபச்சாரியா சித்தரிக்கிற மனநிலைக்கு என்ன காரணம்? விபச்சாரி, விலைமகள், பாலியல் தொழிலாளி, ஊடகத்துல பயன்படுத்தவே முடியாத வார்த்தைகளை தெரிஞ்சு வச்சிருக்கிற நாம அவங்கள புரிஞ்சிக்க முயற்சி பண்ணிருக்கோமா? பாலியல் தொழிலாளிகள் சொந்த விருப்பத்துலதான் இந்த தொழிலுக்கு வர்றாங்களா, தள்ளப்படுறாங்களா? இதுல நமக்கு பங்குண்டா? நம்ம நாமே சுய பரிசோதனை செஞ்சுக்க அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாமா? உலகத்துல கோடிக்கணக்கான உயிர்கள் வாழுது. இயற்கை அதுகளோட இனப்பெருக்கத்துக்காக உருவாக்குன உந்துதல் தான் Sex. செக்ஸுங்கிற வார்த்தையே கெட்ட வார்த்தை மாதிரி பாக்குற நம்ம சமூகத்துல நம்ம கலாச்சாரத்துக்கு விரோதமா செக்ஸ பணத்துக்கு விக்கலாமா? செக்ஸுங்கிறது எவ்வளோ புனிதமானதுங்கிற கேள்வி எல்லாம் நியாயமா தோணலாம். ஆனா அந்த கேள்வி உண்மையை விட்டு ரொம்ப தூரமா இருக்கு. காதல் தோன்றதுக்கும் மறைறதுக்கும் அற்பமான காரணங்களே போதும்னு ஜெயகாந்தன் சொல்வாரு. மாமன் மகன்ற ஒரு காரணமே ஜெயந்திக்கு காதல் வர காரணமாயிருந்துச்சு. 10 வயதுல வந்த காதல் வேகத்துல இவங்க கருவுற்றாங்க. காதலன் பொறுப்பேத்துக்கல. கல்யாண வயசாகலன்னு காரணம் சொல்லப்பட்டுச்சு. கருவும் கலைக்கப்பட்டுச்சு. கல்யாண வயசு வந்தப்ப வரதட்சணைய காரணம் சொல்லி கல்யாணம் நடக்கல. வறுமை துரத்த தெருவுக்கு வந்தாங்க. ஆண் பணம் கேட்டா கல்யாணம், பெண் பணம் கேட்டா விபச்சாரங்கிற கேள்வி எழ பாலியல் தொழிலாளியா மாறிட்டாங்க.
தேவையில்லாமல் பறந்துட்டோமோன்னு நினச்சேன் நான். தேவையில்லாமல் பறந்து இப்போ நிறையா பேர் நம்மளை வந்து இவ்வளோலாம் காயப்படுத்துகிறாங்களே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து இப்படி ஒரு உலகம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இவ்வளோ படித்து வச்சுருந்தா கூட இப்படி ஒரு தனி உலகம், இந்த Sex ஒர்க்கருக்குன்ற ஒரு உலகம் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இதுக்குள்ளே வரவும் தான் தெரிஞ்சது ஒரு பெண்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள், என்னென்ன மாதிரி செக்ஸு டார்ச்சரு. நாங்கள் ரோட்டில் படுத்திருப்போம் வீடு இல்லாமல். அந்த நேரத்தில் எவனாவது வந்து கன்னத்தில் தட்டிட்டு போவான், பட்டெக்ஸில் தட்டிட்டு போவான். அந்த மாதிரி சூழ்நிலைலாம் நிறைய அனுபவிச்சிருக்கோம். ஏன்னா வீடு கிடையாது, ரோட்டில் தானே படுத்திருக்கோம். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இது ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஒரு எவ்வளோ தூரம் ஒரு பெண்மையை கோரப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கோரப்படுத்துகிறாங்கன்னு மனசுக்குள்ளே எனக்கு தெரியும்.
கல்யாணங்கிறது 1000 காலத்து பயிர், 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணு. இதெல்லாம் நம்ம ஊர்ல கல்யாணத்தை பத்தி பேசப்படுற பழமொழிகள். ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழணும்னு நிறைய கலாச்சார போதனைகள் கூட சொல்லப்படுது. ஆனா எல்லோருக்கும் அது நடைமுறையில சாத்தியமாகறது இல்ல. பேபி அம்மாள் ஆந்திராவை சேர்ந்தவங்க. ஒரு ஆணை காதலிச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்டு சென்னை வந்தாங்க.
இனிமையான இல்லறம் அமையுங்கிற கனவோடு தான் இவங்களும் வந்தாங்க. வாழ்க்கை நினைச்ச மாதிரி அமையல. கண்ணகிய விட்டுட்டு கோவலன் போன மாதிரி 2 மாசத்துல இவங்க கணவர் இவங்கள விட்டுட்டு போயிட்டார். மொழி தெரியாத ஊர்ல ஆதரவுக்குன்னு யாரும் இல்லாத நிலையில கண்ணகியா வாழ சூழல் அனுமதிக்கல.
இது இந்த பொம்பளை வந்து நான் வந்து இந்த மாதிரி தெருவில் பார்த்தேன், இல்லை இந்த பார்க்கில் பார்த்தேன், இல்லை தியேட்டரில் பார்த்தேன், இவன் ஒருத்தன் கூட போகுது, ஒருத்தன் கூட பேசுது அப்படி என்னன்னு சொல்லும்போது எங்களுக்கு வந்து ஓன் ஹவுஸ் யாருக்கும் இல்லை. நாங்கள் ஊரை விட்டு பொழைக்கிறதுக்கு தான் இந்த ஊர் வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது வீட்டில் ஹவுஸ் ஓனர்ஸு சொல்லுவா, எங்கள் வீட்டில் வயசு பொண்ணு இருக்குது, என் வீட்டில் வயசு பையன் இருக்கிறா, நீ இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, நீ காலி பண்ணுவாங்க. மாதத்தில் 2-3 வீடு காலி பண்ணி போக வேண்டியது வரும். இந்த குழந்தைங்களை வச்சுக்கணும் எந்த தெருவில் வந்து பெண் குழந்தைங்களாகட்டும் ஆம்பளை பசங்களாகட்டும் எந்தன்னா குழந்தை குழந்தை தான். ஒரு தெருவில் வந்து ரோட்டில் அந்த குழந்தைங்களை போட்டுக்கொண்டு படுத்திருந்தனா சமுதாயத்தில் உலகத்தில் யாருன்னு என்ன நம்பலாமான்னு கூட இது இல்லாது இருக்கும். அந்த மாதிரி கஷ்டங்கள் நிறைய அனுபவிச்சிருக்கிறோம்.
தாலிதான் வேலின்னு சொல்லுவாங்க. தாலி இருந்தா தான் பெண்ணுக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. கௌசல்யாவை கல்யாணம் கட்டிக்கிட்டவரு வீட்டு எதிர்ப்பை எல்லாம் மீறி சினிமா மாதிரி தூக்கிட்டு வந்ததா தாலி கட்டி பொண்டாட்டியாக்கிக்கிட்டாரு. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்னு சொல்வாங்க. இவருக்கு 2 குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் அது இருந்திருக்கு. காரணமே இல்லாத காரணத்துக்காக கௌசல்யாவை விட்டுட்டு போயிட்டாரு.
சினிமாவுக்கு போகலான்ட்டு போனேன். அங்கே உக்காந்து இருந்தப்போ ஃப்ரெண்டு ஒன்று வந்தது. ஒரு யாருன்னு தெரியாது, ஆனால் ஃப்ரெண்டாக வந்து பழகுச்சு என்கிட்ட. பழகிட்டு அப்புறம் அது ஒரு நாள் வான்னு சொல்லிட்டு பீச்சுக்கு இட்டுன்னு போச்சு. பீச்சுக்கு இட்டுன்னு போயிட்டு அப்படியே வந்து ஒரு ஆள்கிட்ட பேசிச்சு. அந்த ஆள் யாருன்னு தெரியாது. ஒரு ஜென்ஸுக்கிட்ட பேசி திருப்பி வா பீச்சுக்கு போகலான்னு போச்சு. அப்புறமா இட்டுன்னு போயிட்டு லாட்ஜுக்கு இட்டுன்னு போய் ரூமில் இட்டுன்னு போட்டு காசு வாங்கிக்கிச்சு. அது வாங்கிக்கின்னு என்னை விட்டுட்டு அது வந்துடுச்சு. வந்துட்டோன்னே அவர் போயிட்டார். அப்படியே இருந்து திருப்பி 2 நாள் பொறுத்து அவர் கூப்பிட்டாரு. திருப்பி போனேன். அப்படியே தொடர்பு அப்படியே இதாகி போச்சு.
இவங்க ராணி அம்மா. இப்ப 50 வயசாக போகுது. வீட்டாரோட அனுமதியோட தான் விரும்பின வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்க. ஆனா காதலன் புருஷனானதும் மாறிட்டான். 7 வருஷம் அவன்கிட்ட கொடுமையை மட்டுமே அனுபவிச்சவங்களுக்கு அவனோட சாவு ஏதோ ஒரு வகையில விடுதலையாத்தான் இருந்துச்சு. வாழ்க்கையோட நல்ல பக்கங்களை எல்லாம் புரட்டிடலாம்னு தேடி தேடி ஓடுனாங்க. சினிமா, சின்ன சின்ன வேலைகள்னு எதுவுமே கை கொடுக்கல. கடைசியில பாலியல் தொழில தான் தஞ்சம் அடைஞ்சாங்க. இன்னைக்கு இவங்களுக்கு துணையா இருக்கிறது எய்ட்ஸ் நோய் மட்டும்தான்.
விபச்சார விடுதி விட்டு வந்தப்போ அந்த ஏவிஎம் கிட்ட இருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ நான் வந்து உக்காரும்போது பிளட்டு போயிட்டு இருந்துச்சு. என்ன அறியாதையே வலி எனக்கு இருக்குது, வயிற்றுல வலி இருக்குது, பிளட்டு போயிடுச்சு, அந்த இடமெல்லாம் கிழிஞ்சிருக்குது. அவங்க Sex பண்ண இடமெல்லாம் எனக்கு கிழிஞ்சு போய் ஒரு மாதிரி அப்படியே டவுன் ஆகி உக்காந்துட்டேன். என்னால் முடியல, அழுதுகிட்டே உக்காந்துருக்கேன். போகிறவங்க வரவங்களாம் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, எங்கே பார்த்தா தப்பாக நினச்சிருவாங்களோன்னு மூஞ்ச மூடிக்கிட்டு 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 இப்படியே மூடிக்கிட்டு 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 இப்படியே உட்காந்துருக்கேன். அழுதாக்கா என்ன என்னன்னு வந்து கேட்பாங்களே அப்படின்னு. பிளட்டு கீழே வேற போகுது, நம்ம யார்கிட்ட சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணா நகர்லேருந்து சார் வந்து பார்த்துட்டு, சாரை பார்த்தோன்னே ஒரே அழ, என் கூட பிறந்த அண்ணங்கிட்ட சொல்லி அழுகுற மாதிரி அழுகுறேன். என்னை இந்த மாதிரி கெடுத்துட்டாங்க சார், என்னை இப்படி பண்ணிட்டாங்க சார்னு ஒரே தேம்பி தேம்பி அழுகுறேன். அவருக்கே மனசு பொறுக்கலை, திரும்பிட்டார் இப்படி. அதாவது தையல் போட்டிருக்கிறாங்க, அப்படியே படுத்த படுக்கை அப்படியே பெட்டோட பெட்டாக கிடக்குறேன், ரத்தம் பாட்டுக்கு போய்கிட்டு கிடக்குது. நான் பொழைப்பனா இருப்பனா, பேச்சு கிடையாது, மைண்டு சரியாக வேலை செய்யலை. அந்த மாதிரி ஒரு மாதிரி அப்படியே அசந்து போய் ஒரு மாதிரி. இன்றைக்கி நான் சொல்லணுன்னாக்கா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு வாய் வரமாட்டேங்குது.
மாலதி கணவன் கைவிட்ட நிலையில பணம் கிடைக்குங்கிற ஆசை வார்த்தைய நம்பி பாலியல் தொழிலுக்கு போனாங்க. இன்ன வரைக்கும் அந்த தொழிலை விட்டு மீளல. உண்மைதானே? இன்னைக்கு உலகத்தை புவியீர்ப்பு விசை இயக்குதோ இல்லையோ, பணம் தானே இயக்குதுங்கிறாங்க மாலதி.
எங்கேயுமே சொல்ல முடியாத ஒரு இது அவதியில் நான் அவதிப்பட்டு இருந்தேன். சரி, யார்கிட்ட இதெல்லாம் 10 பேர்கிட்ட சொல்கிற விஷயமும் கிடையாது, யார்கிட்ட சொல்லியும் அளவும் முடியாது. நம்ம மனசோட குமிங்கி தான் இருக்கணும்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறது, எங்கள் காலம் ஓட்டிட்டு இப்போ இனிமேல் இருந்து நம்ம என்ன ஆவறதுன்னா கூட ஏன் குரல் போடுவாங்க, குடி தான், கஞ்சாடியாடியும் பீடா இது பண்ணுறவன் என்னமே சொல்ல முடியாது. அது அவங்ககிட்ட இருந்து விடுதலையாயும் வெளியே வர முடியாது. ஏதோ குடோனில் அடைச்சிட்டா மாதிரி நல்லா ஒரு வேலை ஸ்தானத்தில் போனால் கூட அங்கே இருக்கிற ஓனரே அவன் இது பண்ணி அவனுக்கு நல்லா குடியை ஊற்றி அவனை ஒரு ஏதோ பொண்ணை ஒன்று அவங்க எங்ககிட்ட பையனை இது பண்ணி கதவை சாத்திட்டு அடைச்சிட்டு நம்ம வெளியே வரன்ற நிலைமைக்கே முடியாது. அவன் நம்மளை கொன்னாலும் சரி, அது கத்தியில் அது குத்தினாலும் சரி, நம்ம அந்த செத்தாலும் அங்கே தான் அவதியில் நனைஞ்சு நம்ம மனம் நொந்து வர நிலமையில யார்கிட்ட சொல்ல முடியும்? இதெல்லாம் முடியவே முடியாது. அவனா கதவு திறந்து விட்டு அவன் போக தெரியல, நாங்கள் அப்புறமா நாங்கள் நொந்து வரணும்.
இவங்க காசுக்காக போறாங்க, காசு கொடுக்கறவங்க நினைக்கிறதை எடுத்துக்கிறாங்க. இதுல யாருக்கு நஷ்டம் இருக்க முடியுங்கிற கேள்வி நியாயம் மாதிரி தோணலாம். ஆனா ரணத்தோட வலி அனுபவிக்கிறவங்களுக்கு தானே தெரியும்.
இஷ்டப்பட்டு நாங்கள் யாருக்கும் இருக்க போகிறதும் கிடையாது. அவங்க பொண்டாட்டிகிட்ட பண்ணாத நாங்கள் பண்ணுவோன்றதால தான் தேடின்னு வரானுங்க. படுக்கிறப்ப சாவும் பாரு, அப்படி சாவும்.
பாப்பா உள்ள போமா.
ஏன் பணம் வாங்கலை? பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. யாருக்கும் மனசாட்சிலாம் கிடையாது மேடம் இந்த வேலையில். மனசை வெளியே தூக்கி போட்டு தான் உள்ளே வந்து எங்களை மாரி பண்ணுறது. நாங்கள் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அவனுங்க அந்த 100 ரூபாய் கொடுக்குறானுங்க பாரு, அந்த 100 ரூபாய்க்கு நாங்கள் கோடி ரூபாய்க்கு வேலை செய்வோம் அவங்ககிட்ட.
நல்ல கல்வி, வயிறார உணவு, நல்ல உடை, இதெல்லாம் மனுஷங்களோட அடிப்படை உரிமைதான். ஆனா குழந்தைங்களோட வயித்து பசியா சுயமரியாதையானா குழந்தைங்களோட பசிய தீக்கத்தான் வழி தேடுவாங்க. செல்வி தேடின வழி என்னவா இருந்துச்சு?
என்ன நான் ஊரை விட்டு வந்தேன், பேர் எடுத்துட்டு வந்தேன், அவ்வளோதான். அந்த யார் பேர் சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு புருஷன் தெரியாம நம்ம இருக்கோம். ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு நிமிஷமும் நாங்கள் நினச்சி நினச்சி வேதனை படுறோம் பாருங்க. அந்த நாள் அவ்வளோ சூழ்நிலை வேதனை. எங்களுக்கு ஒரு குடும்பம் வேணும், எனக்கு புருஷன் வேணும், நமக்கு நல்ல மாதிரியே வாழணும் கொள்ளணும்னு எங்களுக்கு எவ்வளோ ஆசை இருந்து கூட எங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் சீரழிகிறோம். நாங்கள் இனி இப்போ 50 100 பேர்கிட்ட உடம்ப காமிக்கிற மாதிரியே வளர்த்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டாவது வந்து இந்த மொத்தனுக்கே கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைய பெற்று இன்னைக்கு ஒரு ரூம்ல ஒருத்தருக்கு நாங்கள் முந்தரை வச்சு நினைச்சதே பார்க்கறது. அது எங்கள் கஷ்டம், எங்கள் வலி எங்களுக்கு தான் மேடம் தெரியும். அந்த 1000 ரூபாய்க்கு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், அவனுக்கு என்னென்ன சித்திரவதை படுத்துறாங்க, அது எங்களுக்கு தான் தெரியும். அந்த ஒரு நிமிஷமும் செத்து செத்து பொழைக்கிறோம். ஒரு நேரம் உள்ளே போயிட்டு வெளியில் 1000 ரூபாய் 500 ரூபா கிடைக்கிறதுக்கு அந்த உள்ள அந்த 10 நிமிஷத்துக்குள்ள நாங்கள் எவ்வளோ சித்திரவதைப்படுறோம். கவர் இல்லாத பண்ணுவாங்க எப்படி அப்படி அந்த பொண்டாட்டிக்கிட்ட அவனுங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற பொண்டாட்டி போய் இருக்க சொல்லுங்க பார்ப்போம், இருக்க மாட்டானுங்க. எங்ககிட்ட 1000 ரூபாய் கொடுக்கறதும் போதும், அவனுங்க கூட சித்திரவதை படுத்துறதும் போதும். எங்களுக்கு இதில் வந்து ஈடுபாடே கிடையாது. நாங்கள் எப்போ நாங்கள் விலகுவோம், இதை விட்டு எங்களுக்கு எப்போ விடுதலை கிடைக்கும், நாங்கள் அப்படிதான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். நாங்கள்.
சாலையோரங்கள்ல விளக்குகளோட விளக்கா இரவு நேரத்துல மின்னற இந்த விட்டில் பூச்சிகளுடைய வாழ்க்கை இன்னும் இன்னும் துயரம் மிக்கது.